கொலை பண்ண ரொம்ப பிடிக்கும். நான் இறந்ததுக்கு பிறகு ஹெவன்ல நான் கொன்னவங்க எல்லாரும் எனக்கு அடிமையா இருப்பாங்கன்னு இருந்துச்சு. ஆகஸ்ட் 1, 1969 சான் பிரான்சிஸ்கோல மூணு ஃபேமஸான நியூஸ் பேப்பருக்கு ஒரு லெட்டர் வருது. எப்படி நம்ம ஊர்ல த ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோமோ, அப்படி அந்த ஊர்ல மூணு ஃபேமஸான லோக்கல் நியூஸ் பேப்பர்ஸ். அப்படி அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுன்னா, இதே மாதிரி ஒரு கோடு இருந்துச்சு. இந்த கோடை நீங்க ஃப்ரண்ட் பேஜ்ல டிஸ்ப்ளே பண்ணலன்னா கொலை நடந்துட்டே இருக்கும். அண்ட் இந்த கோட்ஸை சால்வ் பண்ணிட்டீங்கன்னா என்னை யாருன்னு கண்டுபிடிக்கலான்னு இருந்துச்சு. அண்ட் சைன் போடுற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சிக்னேச்சரும் இருந்துச்சு. இந்த கோட்ஸை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டீகோட் பண்றாங்க. டீகோட் பண்ணதுக்கு பிறகு அவங்க ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க தட் அவங்க கில்லரை கண்டுபிடிச்சிட்டாங்கன்ட்டு. பட் அதுதான் இல்ல. அப்படி அந்த கோட்ஸ்ல என்ன இருந்துச்சுன்னா, எனக்கு கொலை பண்ண ரொம்ப பிடிக்கும், இது ரொம்ப ஃபன்னா இருக்கும், நான் இறந்ததுக்கு பிறகு ஹெவன்ல நான் கொன்னவங்க எல்லாரும் எனக்கு அடிமையா இருப்பாங்கன்னு இருந்துச்சு. இத டீகோட் பண்ண ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, இல்ல இத கேட்ட சான் பிரான்சிஸ்கோ மக்களா இருந்தாலும் சரி, ரொம்ப பயத்திலே இருந்தாங்க. Because இது ஒரு நார்மல் கில்லர் இல்ல, ஒரு சீரியல் கில்லர்னு தெரிய வந்துச்சு.